உறவுகளே, தங்கங்களே, எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இன்னைக்கு அம்மா வீட்டில் என்ன சமையல் தெரியுங்களா கண்ணு? கொக்கு மீன். இது கொக்கு மீன் குழம்பு, கொக்கு மீன் வறுவல். இதை கொக்கு மீன் சாப்பிட்டா சளி ரொம்ப சரியாயிரும்னு சொல்லியிருக்காங்க. நாம் அதனால இன்னைக்கு பாப்பா தம்பிகளுக்கெல்லாம் சளி பிடிச்சிருக்குது. அதனால இன்னைக்கு கொக்கு மீன் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இப்போ அந்த கொக்கு மீன் குழம்பு வைக்கலாம் ஃபர்ஸ்ட். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்களா கண்ணே? வடைச்சட்டி அடுப்பில் வச்சுட்டு அடுப்பு ஆன் பண்ணிட்டு இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாங்க கண்ணு. நான் வந்து கடலை எண்ணெய் எடுத்திருக்கேன் இன்னைக்கு. எண்ணெய் காயிட்டும். எண்ணெய் காஞ்சிச்சு கண்ணே, கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம், கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா பொரியட்டும். அது கூடவே கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாங்க. நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதையும் இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ணுறோம்னா, வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதை இப்போ சேர்த்திக்கலாங்க கண்ணு. வெங்காயம், கருவேப்பிலை, இதை இப்போ நம்ம இது கூட சேர்த்திக்கலாம். பாருங்க, இப்போ பூண்டு கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதையும் இந்த வெங்காயத்து கூட சேர்த்திக்கலாம். வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வணங்கிருச்சுங்க கண்ணே. இப்போ நான் ஒரு எங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு 4 தக்காளி வந்து மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் இது கூட சேர்த்திக்கலாம். நான் சின்ன சின்னதாக ஒரு 4 தக்காளி போட்டு அடித்து வச்சுருக்கிறேங்க. வந்து புளி இத்தச்சோடு ஊற வச்சு நான் கரைச்சி வச்சுட்டேன். பாருங்க, கரைச்சி எடுத்து பாருங்க தனியாக வச்சுருக்கிறேன். தக்காளி நல்லா கொதி வந்துட்டு இருக்குது பாருங்க கண்ணே. இப்போவே நாம் இந்த புளியும் இது கூட சேர்த்திக்கலாம். நல்லா கடிச்சிட்டு இருத்து வடிச்சுக்குங்க கண்ணே, ஏன்னா மண்ணெல்லாம் இருக்கும். நம்ம காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி குழம்பு மிளகா பொடி போட்டுக்கலாங்க கண்ணே. கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். புளி ஊற்றிட்டு நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி கலந்துக்கலாம். கலந்துட்டு இதெல்லாம் போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அந்த கொக்கு மீனை போட்டுடலாம். இப்போ நல்லா கொதி வரட்டுங்க கண்ணே, மூடி வச்சிடலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாங்க கண்ணே. குழம்பு நல்லா கொதிச்சு பச்சை வாசமெல்லாம் போயிடுச்சுங்க. இப்போ நாம் எடுத்து வச்சிருக்கிற கொக்கு மீனை இதில் சேர்த்திடலாம்.
ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டியதில்லை கண்ணு, ஒரு 2, 3, 4 நிமிஷம் இருந்தால் போதுங்க, சீக்கிரம் வெந்து போயிடும். கொக்கு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க கண்ணு. பார்த்துக்கோங்க, பாருங்க நல்லா வெந்து போச்சு. இப்போ நாம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க கண்ணு. சரிங்களா? ரெடி. சாப்பாடு போட்டு இந்த மீன் குழம்பு ஊற்றி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க தங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா. மறுபடியும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க கண்ணு. நன்றி, வணக்கம்.